வணக்கம் மக்களே. பட்டுப்புழு வளர்ப்பு தொழிலில் எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான விவசாயியாக இருந்தாலும் சரி, ஒரு ஏக்கரில் இப்போ நம்மகிட்ட வந்து மல்பெரி இலை இருக்குது அப்படின்னா அந்த ஒரு ஏக்கர் மல்பெரி இலைக்கும் சரியான அளவில் பட்டு முட்டையை சொல்லி அந்த பூரா இலையும் காலியாக்குற அளவுக்கு பார்த்திங்கன்னா எந்த விவசாயிக்கும் அனுபவங்கள் வந்து இருக்க முடியாது. இது வந்து என்னுடைய ஒன்று. என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, முட்டையை வந்து என்ன செஞ்சுருப்போம்னா குறைச்சி சொல்லியிருப்போம். இலை வந்து என்ன செஞ்சிடும், மிச்சமாயிரும். இந்த மாதிரி முறை இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இலை மிச்சமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அடுத்த கிராப்புக்கு கூட அந்த இலையை வெட்டி என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். மற்றொரு முறை என்ன அப்படின்னா, முட்டையை வந்து கூடுதலாக சொல்லியிருப்போம். கூடுதலாக சொன்னோம் அப்படின்னா அந்த ஒரு ஏக்கர் இலையும் என்ன செஞ்சிடும், காலியாயிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 வேளை அல்லது 3 வேளைக்கு என்ன செஞ்சிடும், இலை வந்து பத்தாப்பாக்கி ஆயிரும். இலை வந்து நம்மளுக்கு வந்து என்ன செய்யும், தேவைப்படும். இந்த மாதிரி சூழல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த கிராப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுல பெரிய அளவில் பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஏன் அப்படின்னா அந்த 2 வேளைக்கு 3 வேளைக்கும் இலைகள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. ஒரு வேளை நம்மளுக்கு மற்ற விவசாயிகள்கிட்ட அந்த இலைகள் கிடைச்சாலும் ரொம்ப தூரத்தில் இருந்து நம்ம என்ன செஞ்சோம், அதை வந்து வெட்டி கொண்டு வரணும். அது ஒரு சிரமம். அப்படி இலை கிடைச்சாலும் அந்த தோட்டத்தை அந்த மகளை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காரு, அவர் தோட்டத்தை எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காரு, எந்த மாதிரியான உரங்களை வச்சார், எந்த மாதிரி முறையில் மருந்தடிப்பு செஞ்சார் அப்படிங்கிறது வந்து என்ன செய்யாது, ஒன்று நம்மளுக்கு வந்து தெரியாது. மற்றொரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த அவர் தோட்டத்துடைய சுற்றி மற்ற விவசாயம் பார்க்குறாங்க இல்லையா, தக்காளி வெண்டையோ மற்ற விவசாயம் பார்க்குறாங்களா, அந்த விவசாயிகள் என்றைக்கு மருந்தடித்தாங்க, இல்லைன்னா எப்போ மருந்தடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற விஷயமும் நம்மளுக்கு வந்து என்ன செய்யாது, தெரியாது. அப்போது அந்த மாதிரி சமயத்தில் அந்த மாதிரி இலைகளை வெட்டி கொண்டு வந்து நம்ம அந்த கிராப்பை வந்து நம்ம வளர்த்தோம் அப்படின்னா 100ல் ஒரு 10 பேருக்கு இல்லைன்னா 5 பேருக்கு தான் கிராப் வந்து என்ன செய்ய முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். நிறைய பேருக்கு என்ன செய்யும் அப்படின்னா ஃபெயிலியர் ஆகத்தான் அந்த மாதிரி கிராப்பு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஃபெயிலியர் ஆகும். இப்போ இந்த மாதிரி பிரச்சனையை எப்படி சரி செய்வது? மற்ற விவசாயிகளிடம் மல்பெரி இலை வாங்காமலே இந்த மாதிரிய கிராப்பை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பது அப்படிங்கிற பற்றின வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தள்ளி விட்டுறாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ பதிவு. இப்போது நீங்கள் வந்து முட்டை, அதாவது இளம்புழு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறைச்சி சொல்லியிருந்தாலும் சரி, இல்லைன்னா கூடுதலாக சொல்லியிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த புழுவை ஃபுல்லாகவே 4வது மோல்டு வரைக்கும் என்ன செஞ்சுங்க அப்படின்னா முழுவதுமாகவே வளர்த்துருங்க. எதனால் அப்படின்னா 4வது மோல்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புழு கூடுதலாக இருக்கா குறைச்சிருக்கா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாராலுமே கணிக்க முடியாது. அம்பும் பார்த்திங்கன்னா இலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு அதிகமாக தேவைப்படாது, குறையாக தான் தேவைப்படும். 4வது மோல்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா புழு கூடுதலாக இருக்கா அல்லது குறைவாக இருக்கா அப்படிங்கிறதே நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா கணிக்க முடியும். அதாவது இப்போ சாம்பிளுக்கு ஒரு 2 ரேக்கில் வந்து புழு வந்து இப்போ 4வது மோடில் வந்து ஃபுல்லாக நிரம்பி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நம்ம இன்னும் 6 நாள் இலை வைக்கும்போது அது டபுள் மடங்காக என்ன ஆகும் அப்படின்னா 4 ரேக்காக என்ன செய்யும் அப்படின்னா புழு வந்து என்ன செய்யும், வளரும். 4 ரேக்கில் நம்மளை என்ன செய்ய முடியும், அதை வந்து ஃபுல்லாக நிரப்ப முடியும். அப்போ அந்த 4 ரேக்குக்கு நமக்கு தேவையான இலைகள் இருக்கா தோட்டத்தில் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு வேளை இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 ரேக்குக்கு பதிலாக 3 ரேக்கு, 4வது மோட்டரில் 3 ரேக்குக்கு என்ன செய்யுது, புளி இருக்குது, ஃபுல்லாகவே நிரம்பி இருக்குது. ஆனால் நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 ரேக்குக்கு தான் வரும். கடைசியாக நிரம்பும் போது 4 ரேக்குக்கு தான் நம்மகிட்ட இலை இருக்குது அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த இப்போதைக்கு 3 ரேக்கு இருக்குது பார்த்திங்களா, அதில் 2 ரேக்கை வச்சுட்டு ஒரு ரேக்கு பட்டுப்புழுவை நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா இந்த 4வது மோல்டுலேயே தூர எடுத்து அள்ளி என்ன செஞ்சிடணும், போட்டுடணும். ஒன்று புதைச்சிடலாம், எங்கேயாவது குழியை தோண்டி புதைச்சிடலாம். இல்லை அப்படின்னா உங்கள் ஏரியாவில் குளம் குட்டைகள் இருந்துச்சுன்னா அதில் கொண்டு போய் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அது வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா மீன் அந்த புழுக்களை வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா சாப்பிட்ரும். நம்மளும் என்ன செஞ்சிடலாம், அந்த மிச்சம் இருக்கிற அந்த 2 ரேக்கு புழுவுக்கு தேவையான அளவுக்கு இலைகளை கொடுத்து நம்ம அந்த புழுவை 4 ரேக்காக மாற்றி நல்ல தரமான பட்டுக்கூட என்ன செய்ய முடியும், நம்மளால் உற்பத்தி செய்ய முடியும். இங்கே நானும் அதை தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 12 முட்டை, 12.5 முட்டை பார்த்திங்கன்னா எனக்கு கூட இருக்குது. அதாவது ஒரு தட்டு புழு வந்து ஒரு ரேக்கில் எனக்கு என்ன செஞ்சுருக்கு, கூட இருக்குது. எனக்கு இப்போ இலை இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 ரேக்குக்கு தான் இருக்குது இப்போதைக்கு. நாலாவது மோல்டு நாலாவது மோல்டு வந்து 3 ரேக்கில் இருக்குது. அடுத்து 6 நாள் வைக்கும்போது அது வந்து 6 ரேக்காக மாறும். இப்போ ஒரு ரேக்கில் புழு கூட இருக்குது. இப்போ அந்த புழுவை தான் நான் என்ன செஞ்சிட்ருக்கேன், தூர போடுறதுக்காக வெளியில் எடுத்து வச்சு கீழே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அதை தூர போட போகிறேன். இந்த மாதிரி முறையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா புழுவை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். வெளியில் விவசாயிகள்கிட்ட எப்போமாவது இலைகளை வந்து வாங்குவேன். கிடைக்காத பட்சத்தில் நான் என்ன செஞ்சிருவேன், இதுதான் கடைசி முடிவாக என்னுடைய முடிவு இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிறந்ததாக இருக்குது அப்படின்னு நானும் கருதுவேன். வெளியில் இலைகளை வாங்கி நம்ம கஷ்டப்பட்டு கிராப் ஃபெயிலியர் ஆகிறதை விட இந்த மாதிரியே கூடுதலாக இருக்கக்கூடிய புழுவை தூர அள்ளி போட்டுட்டு இருக்கிற இலைக்கு தகுந்த மாதிரி நம்ம புழுவை வளர்த்து தரமான கூடை உற்பத்தி செய்து விற்பனை செய்வதுதான் சிறந்தது அப்படிங்கிறத தான் நானும் என்ன செய்யணும் அப்படின்னா நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த புழுவை தூர அள்ளியும் போடலை, ஆனால் வந்து நம்மளுக்கு வெளியில் விவசாயிகள்கிட்ட இலையும் கிடைக்கல. ஆனால் இருக்கிற இலையை வச்சு அந்த எல்லா புழுவையும் வளர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வேளைக்கோ 2 வேளைக்கோ இலை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்கேயுமே இலை கிடைக்காத பட்சத்தில் அந்த கிராப்பே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆச்சிரும், ஃபெயிலியர் ஆயிரும். பட்டுப்புழுக்கள் வந்து கூடு சுற்றாது. புழுக்கள் அனைத்தும் என்ன செய்யும், பட்னியாக கிடக்கும். பட்னியாக கிடந்து என்ன செய்யும், நம்ம வலை வச்சாலுமே என்ன செய்யாது, கூடுகள் வந்து சுற்றாது. அப்படியே இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சம் புழுக்களாக செத்துக்கிட்டே இருக்கும். புழுக்களை அதாவது அதிகமாக புழு வாங்கிட்டோம், அந்த புழுவை வாங்கின புழுக்களை தூர அள்ளி போடாமல் இருக்கிற இலையை கடைசி வரைக்கும் வச்சு அந்த புழுவை வளர்த்துட்டு சாகடிப்பதை விட கொஞ்சமாக புழுவை தூர அள்ளி போட்டுட்டு இருக்கிற புழுவுக்கு இருக்கிற இலையை வச்சு வளர்த்து தரமான பட்டுக்கூடை உற்பத்தி செய்யலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த வீடியோ பதிவினுடைய நோக்கம். நன்றி நேயர்களே, மீண்டும் நாம் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாருங்கள், என்னோடு தொடர்ந்து வாருங்கள். பட்டு உற்பத்தியை சீரும் சிறப்புமாக செம்மையாக செய்திடுவோம். நன்றி, வணக்கம்.